பல்லாவரம் சட்ட சட்டமன்ற தொகுதியின் இணைச் செயலாளர் அண்ணன் தென்றல் அரசு அவர்கள்.
காலம் காலமாக இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் பார்ப்போமானால் இன்று வரை இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இருந்ததே கிடையாது. உறவுகளே, கூடியிருக்கக்கூடிய பெருமக்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்னாடி இருந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நாகரிகமான அரசியல், காமராஜர், கக்கன், ஜீவானந்தம் போன்ற தலைவர்கள் இருந்த காலகட்டத்தில் ஒரு நேர்மையான அரசியல் இருந்தது. ஆனால் அவர்களை தோற்கடித்தவர்கள் யார்? நம் மக்கள் தான், தெலுங்கர்களோ மலையாளர்களோ கிடையாது. ஆனால் இன்று என்ன சொல்லிக் கொண்டு இருக்கிறோம்? அவர்கள் இல்லாத காலகட்டத்தில் ஒரு கக்கனை போல ஒரு அமைச்சர் வேண்டும், காமராஜரை போல ஒரு நல்லாட்சியை தர வேண்டும் என்று இன்று நாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் காமராஜருடைய வாரிசாக இருக்கக்கூடிய நம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த அண்ணன் சீமானையோ இல்ல கக்கனை போல எளிமையாகவும் மக்களுக்கு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை மக்கள் பெரும்பாலும் இப்போது அங்கீகரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இனி காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்றால் செந்தமிழன் சீமான் தான் ஆட்சியை ஆள வேண்டும். இது வரலாற்றினுடைய முடிவு. இது உறவுகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறோம். எதற்காக ஒரு இனம் விடுதலை பெற வேண்டும்? எதற்காக ஒரு இனம் வந்து உரிமை கோரி போராட வேண்டும்? என் மகன் நல்லா படிக்க வேண்டும், நல்லா வாழ வேண்டும், சம உரிமை அவன் பெற வேண்டும், அதுதான். ஆனால் இன்று வரை கல்வியும் சரி, வேலை வாய்ப்பும் சரி, இந்த அரசு மக்களுக்கு கொடுத்து இருக்கிறதா? இன்றைக்கு அரசு பள்ளிகள் எவ்வளவு இருக்கிறது, தனியார் பள்ளிகள் எவ்வளவு இருக்கிறது? பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அரசு பள்ளி தான் இன்றுமே இருந்து கொண்டிருக்கிற தவிர, ஆனா அந்த பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி இருந்த மக்கள் தொகை இன்று இரு மடங்கு மூன்று மடங்கு ஆகிவிட்டது. ஆனால் ஒரு பகுதியில் கூட அரசு பள்ளி இரண்டு மடங்கு ஆனது கிடையாது, கல்லூரி இரண்டு மடங்கு ஆனது கிடையாது. ஆனால் தனியார்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து தெருவுக்கு ஒரு பள்ளிகள் இருக்கிறது. அப்போ நாம் ஆட்சியை யார்கிட்ட கொடுத்திருக்கிறோம்? தனியார் முதலாளிகிட்ட ஆட்சியை கொடுத்திருக்கிறோம். அப்போ எப்படி வந்து காமராஜர் ஆட்சி வரும்? அதே போல சாராயம் விற்கக்கூடிய கட்சிக்காரர்களிடம் நாம் நாட்டை கொடுத்து கொண்டிருக்கிறோம். பேருக்கு என்ன சொல்லுகிறோம்? காமராஜர் ஆட்சி மலர வேண்டும், ஒரு சுத்தமான தூய ஆட்சி மலர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சாராயத்தை காசுபவர் யார்? இதே திராவிட முன்னேற்ற கழக திருவாளர்கள் தான். ஜெகத் ரட்சகன் சாராயம் அவருடைய பினாமிகள் தான் சாராயத்தை காசி கொண்டிருக்கிறார்கள். அதை விற்பது யார்? திமுக அரசு. அதே போல சாராயத்தை காசி கொண்டு இருப்பவர் யார்? சசிகலா. சசிகலா பிராமிகள். ஆனால் அதை விட்டு கொண்டிருந்த கடந்த கால பத்தாண்டு அதிமுக ஆட்சி. இப்படி சாராயம் எதிர்க்கக்கூடிய நாம், சாராயம் குடிப்பவனுடைய உறவை வைத்துக் கொள்ளக் கூடாது என்று சொல்லக்கூடிய நாம், சாராயம் ஒருவன் குடித்தால் அவன் சமூகத்தினுடைய ஒரு விரோதி, அந்நியராக நினைக்கக்கூடிய நாம் ஆட்சியை யார்கிட்ட கொடுக்கிறோம்? சாராயம் காசுறவங்கிட்டையும் சாராயத்தை விற்கிறவங்கிட்டையும் காட்சியை கொடுத்துட்டா அப்புறம் எப்படி நாடு நல்லா இருக்கும்?
இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் செந்தமிழ் சீமான் அவர்களை ஒருவரை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போன்று இந்த கல்வியை நடத்தக்கூடியவர்கள் யார்? இதே திமுக காரர்கள் தான், இதே அண்ணா திமுக காரர்கள் தான். இவர்கள் தான் என்ன செய்கிறார்கள்? பினாமிகள் பேரில் வந்து பள்ளியில் இருந்து கல்லூரி முதல் கொண்டு இவர்கள் தான் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அரசு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய கல்லூரிகள் கோலாக இருக்கிறது, நடத்த முடியாமல் இருக்கிறது, பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் இருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஆசிரியர்கள் போராட்டம், எங்க பார்த்தாலும் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், எங்க பார்த்தாலும் மாணவர்கள் போராட்டம், எங்க பார்த்தாலும் விவசாயிகள் போராட்டம், எங்க பார்த்தாலும் நெசவு தொழிலாளர்கள் போராட்டம், தினந்தோறும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் திராவிட ஆட்சி காலகட்டத்தில் இந்த திமுக அண்ணா திமுக அறுபது ஆண்டு காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒரே இது என்னன்னா போராட்டம், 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 போராட்டம். ஆனா மக்களுக்கு தீர்வே கிடையாது. ஆனால் என்ன சொல்லி கொண்டு இருக்கிறார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு தூய ஆட்சியை கொடுப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பிரச்சனை தீரும். பிரச்சனை தீர்க்கப்பட்டதா? இன்னைக்கு தமிழகத்திலே ஒன்பது லட்சம் கோடி கடன் என்று சொல்கிறார்கள். இந்த ஒன்பது லட்சம் கோடி யாருக்கிட்ட இருக்குது? இந்த கடைக்காரர்கிட்ட இருக்குதா? இல்ல என்கிட்ட இருக்குதா? இல்ல கூடி நின்று பாத்துருக்கிறீங்களா நீங்க கடன் வாங்குறீங்களா? இல்ல மாடியில நின்று பாக்குறீங்க அவங்க ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்களா? யாரு கடன் வாங்கி இருக்குது? அந்த பணம் எங்க இருக்குது? என் மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தம்பி சொன்னதை போல ஒவ்வொரு அரசியல்வாதியும் எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து என்ன பண்றாங்கன்னா பிணவரையில பணத்தை சேர்த்து வைக்கிறது, பின்னாடி வந்து தோட்டத்துல வந்து பணம் மூட்டைகளை போச்சு வைக்கிறது. இன்னைக்கு அந்த ஒன்பது லட்சம் கோடி எங்க இருக்குதுன்னா எம்எல்ஏ வீட்லயும் எம்பி வீட்லயும் முதலமைச்சர் வீட்லயும். என்ன தெரியுமா பண்றானுங்க? ஒவ்வொரு மினிஸ்டரும் என்ன பண்றானுங்கன்னா ஒவ்வொரு தீவை வாங்க ஆரம்பிச்சானுங்க. தமிழகம் வாழ்வதற்கே லாகி இல்லைன்னு சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு வாங்கினா உங்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக முக்கிய அமைச்சர்கள் என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டுல தீர்வு வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று தமிழகம் வாழ முடியாத நிலைமைக்கு போனதுக்கு காரணம் யார்? இந்த திமுக ஆட்சியோ திமுக காரர்களோ அண்ணா திமுக தான் காரணம். இவர்கள் தான் நாட்டை குட்டி சுவராக்கியவர்கள். முல்லை எந்த ஆட்சி வந்தாலும் முல்லை பெரியார் பிரச்சனை தீர்க்காது, எந்த ஆட்சி வந்தாலும் காவிரி நதி பிரச்சனை தீர்க்காது, எந்த ஆட்சி வந்தாலும் மேகதாது பிரச்சனை தீராது, எந்த ஆட்சி வந்தாலும் பா பாலாறு பிரச்சனை தீராது. இதுதான் தொடர்ச்சியா நடந்தது. இவங்க என்ன சொல்லுவாங்க, இப்ப இன்னும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வந்துச்சுன்னா நாங்க வந்தா இதெல்லாம் தீர்ப்போடுவாங்க. ஆனா எழுபது வருஷமா இவங்க மாறி மாறி வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வரையும் முல்லை பெரியார் பிரச்சனை இவங்க தீர்த்திருக்கிறாங்களா? மாத்தட்டி கொள்ள முடியுமா? காவிரி பிரச்சனை தீர்த்தார்களா? மாறி மாத்தட்டி கொள்ள முடியுமா? பாலாற்று தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறதா? இதுதான் இவர்கள் நம்மளுடைய சொர்க்க பூமியை பாலைவனமாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணம் பாருங்க, இன்னைக்கு தமிழகத்துல நீங்க பாருங்க, நீங்க குறிப்பா இந்த தாம்பரம் மாநகராட்சி எடுத்துங்க. தாம்பரம் மாநகராட்சி மாநகராட்சி ஆன ஒண்ணு சென்னை மாநகராட்சியை போல நல்லா வளர்ந்து பறந்து விரிந்து எங்கேயோ போக நினைச்சோம். ஆனா தாம்பரம் மாநகராட்சியினுடைய நிலைமை என்ன? வரிக்கு மேல வரி. என் தம்பி சொன்னது போல சொத்து வரி, இந்த காலி இடத்தினுடைய வரி, ஒவ்வொன்றுக்கும் வரி. ஆனா ஒவ்வொரு ஆட்சி நடந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா ஒவ்வொரு மாசமும் தாம்பரம் மாநகராட்சி சார்பா எத்தனை கோடி வசூல் பண்றோம், எத்தனை கோடி வந்து பொதுமக்களுக்காக செலவு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு வரையும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையரோ மேயரோ வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணது உண்டா? ஆனா ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து மழை வருது, தொடர்ந்து ரோட்ல நிக்குது, பாதாள சாக்கடை அப்படியே குடிக்கின்னு வெளியே தண்ணி வருது, எங்க பார்த்தாலும் மக்கள் தத்தளிக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு வாட்டியும் எம்எல்ஏ வந்து என்ன பண்றாரு, முட்டிக்கு மேல துணியை தூக்கின்னு கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கின்னு, ஆஹ் அப்படியா, சரி சரி சரி, இதை பண்ணலாம் இதை பண்ணலாம், நீ எத்தனை வருஷமா பண்ணிக்கின்னு இருப்ப, எத்தனை வருஷமா நீ பாத்துக்கின்னு இருப்ப, உனக்கு தெரியாதா இந்த பகுதியில என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியாதா, இந்த பகுதி மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு உனக்கு தெரியாதா? ஆனா பாருங்க, நம்மளை எப்படி திட்டமிட்டு ஏமாத்திருக்கிறாங்க பாருங்க. எம்எல்ஏ எம்பி முதல் கொண்டு ஒவ்வொரு வருஷம். இப்ப ஒண்ணுல மழை தொடங்கி போயிடுச்சு, மழை அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம் கடுமையான மழை, பாதாள சாக்கடையெல்லாம் சீர்படுத்திட்டாங்களா, எல்லா கால்வாயும் கட்டிட்டாங்களா, எல்லா இடத்துக்கும் ரோடு போட்டாங்களா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவன் திருடுறான்னு தெரிஞ்சுக்கினே அவனுக்கு நம்ம ஓட்டு போறோம், எவன் கொள்ளை அடிக்கிறான்னு தெரிஞ்சுக்கினே அவனுக்கு ஓட்டு போறோம். நீங்க தாம்பரம் மாநகராட்சியை போய் பாருங்க, பல்லாவரம் மண்டல நகராட்சியை போய் பாருங்க, அனகாபுத்தூர் நகராட்சியை போய் பாருங்க, சீட்டுல ஒரு வருவாய்த்துறை அதிகாரி கூட உட்கார்ந்து கிடையாது. மாசமான எண்பதாயிரம், ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறானுங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளைக்கும் போடுகிற கையெழுத்துக்கு பணம் வாங்கி இருக்கிறானுங்க. இதுதான் நடக்குது. இந்த ஒன்பது லட்சம் கோடி பாத்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து, தாசில்தார் டிபார்ட்மெண்ட்ல இருந்து, ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ல இருந்து, காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்கிற அதிகாரி வீட்டுக்கு சோதனை போனா போதும், இவனுங்க வீட்டுக்குள்ளே பாதி பணம் வந்துடும். இதுதான் உண்மை. ஒரு சர்டிபிகேட் வாங்க முடியலங்க, ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்க முடியல, ஒரு பர்த் சர்டிபிகேட் வாங்க முடியல, வாங்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகுது. சீட்ல எவனும் உட்காந்து கிடையாது. தாம்பரம் மாநகராட்சியிலும் சரி, எல்லா நகராட்சியிலும் சரி, எவனும் சீட்ல உட்காந்து கிடையாது. ஒருத்தன் ரிட்டையர் ஆனா அது பதிலுக்கு வேற யாரும் போறது கிடையாது, அவனுக்கு செட்டில்மெண்ட்டும் கொடுக்கறது கிடையாது. இதுதான் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? பணம் இல்லை, அதனால வந்து அந்நிய முதலீடு இருக்கிறோம். ஆனா பாருங்க, இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இதே ஜெகத் ரட்சகன் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து பெனால்டி கட்டிக்கிறாரு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு. அப்போ ஜெகத் ரட்சகன்கிட்டயே தொண்ணூத்தி எட்டு கோடி அபராதம் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆளுனா, அவரை போல எத்தனை ஜெகத் ரட்சகன் வந்து திமுக இருக்கிறான், அண்ணா திமுக இருக்கிறான். அப்ப அந்த பணம் எல்லாம் யாருது? மக்களுடையது. இப்ப பாருங்க, மு க ஸ்டாலினுடைய மருமகன் சபரிசன் டி ஸ்கொயர், எங்க நன்ச இடம் புன்ச இடம் எதா இருந்தாலும் ஏக்கர் கணக்கில் வாங்கி அதை லேண்ட் ஆக்கி லட்சக்கணக்கில் வித்து இன்னைக்கு விவசாய நிலைமை இல்லாத அளவுக்கு ஒரு பாலைவனமா மாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
தோழர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னமும் நீங்க மாறாம திருந்தாம அந்த எலெக்ஷன் அன்னைக்கு அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு பிச்சை காசு ஆயிரம் ரூபாய்க்கு கை நீட்டிக்கின்னு நீங்க உங்களுடைய சங்கதிகளை உங்க குடும்பத்தையும் அடமான வைக்காதீங்க. காமராஜர் ஆட்சி வரணும்னா காமராஜர் ஆட்சியினுடைய தொடர்ச்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான ஆதரிங்க. கடவுள் வந்து நேரில் வந்து சொல்ல மாட்டார், மறைமுகமா தான் யார் மூலியமா காட்டுவார். அதை உணருங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? எங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? எங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையா? அவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும்னு எங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதெல்லாம் மீறி தான் இந்த சமூகத்துக்காக எங்களுடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய வரலாறாக இருக்கக்கூடிய இவங்களை பின்பற்றி நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ம இந்த மண்ணில் பிறந்ததும் இந்த மக்களுக்கு எங்களால முடிஞ்சது ஏதாவது செய்யணும்னு சொல்லி பீர்க்கங்க மக்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது ஒன்றுதான். இன்னைக்கு பல தகவல் நுட்பங்கள் வந்துச்சு. இன்னைக்கு தமிழக அரசு நான் எங்கேயோ இருக்கிறேன், ஆனா தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருக்கக்கூடிய சுடுகாடுகள்ல பெரும்பான்மையான சுடுகாடுகள்ல போர் தண்ணி கூட கிடையாதுங்க. இருபது பேர் தூக்கி போய் ஒருத்தனை அடக்கம் பண்ணா அவன் கை கால் கழுவுறதுக்கு, அவன் வந்து கற்பூரம் பண்றதுக்கு, தீபார்த்தனை பண்றதுக்கு, ஏன் கொல்லி போறதுக்கு, சட்டி சுத்துறதுக்கு கூட அங்க தண்ணி கிடையாது சுடுகாடுல. இது சத்தியம். நாங்க கலெக்டர்கிட்டே மனு கொடுத்துட்டு வந்தோம். நாம் தமிழர், அதாவது நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துல இல்லையே தவிர, ஆனா அதிமுக சிம்பிளா சொல்லிடுவான், எங்களை கேட்டா நாங்க என்னங்க பண்ணுவோம், ஓட்டு போட்டு திமுகவை தேர்ந்தெடுத்துருக்கீங்க, அவங்க தான் எல்லாமே பண்ணணும்னு சொல்லி இவன் கழிச்சிடுவான். அடுத்தது இவன் அதிமுக வந்தா வச்சுக்க, திமுக சொல்றான், எங்களை என்னங்க பண்ண சொல்றீங்க, நீங்க எல்லாம் அதிமுக ஓட்டு போட்டீங்க, அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க, அவங்க தான் செய்யணும், நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. ஆனா நாம் தமிழர் கட்சி நாங்க யாரும் அப்படி சொல்றது கிடையாது. சுடுகாடுல தண்ணி இல்லையா, தண்ணி வர வைப்ப அந்த போரை போட வச்சிருக்கோம். லைட்டு கிடையாது. இன்னும் நைட்ல வந்து எவனா ஒருத்தன் மத்தியானம் செத்துட்டானா அவனை சாயந்தரத்துல அடக்கலம் பண்ணணும்னா தாம்பரம் மாநகராட்சிக்குள்ள சொல்றேன். பாராத்திரி தூக்கின்னு போயிட்டு சாணிலையும் மனித பீலையும் நடந்துக்கின்னு ஓரம் கட்டிக்கின்னு சுத்திக்கின்னு வச்சு இருட்டுல ஒவ்வொருத்தரும் இந்த போன்ல இருக்கிற டார்ச் லைட் வச்சுட்டு தான் அடக்கலம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தாம்பரம் கேடு கட்ட மாநகராட்சியில் இருக்குது. அதே மாதிரி பார்க்கு, ஒரு பார்க்கு கூட அரசு பராமரிக்கிறது கிடையாது. நீங்க வேணும்னா லிஸ்ட் எடுத்துங்க, ஒண்ணு ரெண்டு விதி விலக்கா இருக்கலாம். ஆனா இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு ஆறுநூறு பார்க்கு இருக்குது தாம்பரம் மாநகராட்சி உட்பட்டு, ஒரு பார்க்கு கூட பராமரிக்கப்படுறது கிடையாது. அதே மாதிரி பள்ளிக்கூடம், அரசு பள்ளி இது வரைக்கும் நான் நான் நானும் மணி மையம் தான் கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. இந்த தாம்பரம் மாநகராட்சி ஆகி இன்னும் மேயரை நாங்க பார்த்தது கிடையாது, அவங்க வந்ததும் கிடையாது. அதே போல ஆணையர் மீனா இருந்தாங்க, அவங்களுக்கு மாதிரி வேற வருதா கிடையாது.
ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதுல கையெழுத்து போட்டு அவங்களுடைய வேலை. ஒன்லி ஸ்டாம்பு குத்துற வேலை தான் செஞ்சுக்கிறாங்க. மக்களுக்கான வேலை யாரும் செய்து கிடையாது. ஆனா அவங்களுக்கு சம்பளம் யாரும் கொடுக்குறது? நம்மளுடைய வரி பணத்துல அவங்களுக்கு சம்பளம் போகுது. இதுதான் நிலைமை. இதுதான் நீடிக்குமா? நான் பொதுமக்களை உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்றேன். இவர்களுக்கே ஓட்டு போட்டிருந்தா நிலைமை என்ன ஆகும்? இப்படிதான் ஆகும், சுடுகாடாகும். எங்க அண்ணன் என்ன சொல்றான்? ஆறை பாதுகாக்கணும்ன்றான். அவனுக்கு ஓட்டு போடணுமா வேணாவா? ஆனா திமுக அண்ணா திமுக என்ன சொல்றான்? ஆத்து மணலை கொள்ளையடிச்சு விற்கணும்ன்றான். ஆத்து மணலை எவனா தடுத்து நிறுத்தினா இன்னைக்கு வெளியே வந்து செந்தில் பாலாஜி சொன்னாரு, எவனா நீங்க ஆத்து மணலை கொள்ளையடிக்க வந்து எதுங்க எவனா தடுத்தானா அடுத்த நிமிஷம் நாங்க தூக்கணும்னா சொன்னா இல்லையா? ரெண்டு இல்லையா படுகொலை செய்யப்பட்டிருக்காரா இல்லையா? ஒரு தா தாசில்தார் ஆட்சி கட்டி கொல்லப்பட்டாரா இல்லையா? இதுதான் நடக்குது. இதை நாம் சிந்தித்து பார்க்கணும். கொள்ளை அடிக்கிறவங்கிட்ட நம்ம நாட்டை கொடுத்துருக்கிறோம். அவங்களோட சொத்து என்ன? இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம், நாற்பது வருஷத்துடைய இன்னைக்கு திமுக ஆளக்கூடிய அரசுடைய குடும்பத்தினுடைய பிழைப்புக்கான பின்னணி என்ன? அவர் என்ன பெரிய மாமன்னரா, சோழரா, சேரரா, பாண்டியரா, மு க ஸ்டாலினுடைய குடும்பம் இல்ல கலைஞர் அப்படி வழி வந்தவரா? ஆனா இன்னைக்கு அவங்களுடைய பொருளாதார நிலைமை என்ன? தமிழ்நாட்டையே விலை குத்து வாங்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. எப்படி வந்தது அந்த சொத்து? யாருடைய சொத்து? அதுதான் அண்ணா திமுக. யாருடைய சொத்து? எந்த மக்களுடைய சொத்து? நம்முடைய சொத்து. தண்ணியை பாட்டில வாங்கணும் நம்ம நினைச்சு பார்த்தோமா? காமராஜர் நினைச்சாரா? கக்கன் நினைச்சாரா? தண்ணியை குடிக்கிற தண்ணியை பாட்டில் அடிச்சு விற்பா. நம்ம சொந்த நாட்டு மக்களே நம்ம தண்ணீரை வந்து பாட்டில வாங்கி குடிப்போனா அங்க இருந்தவங்க நினைச்சாங்களா? இன்னைக்கு தண்ணீரை கூட திமுக குடும்பம் காசாக்கி கேனில விற்கிறோம் அடைச்சு. அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம்? திருடுக்கு ஓட்டு போடுறோம். தமிழ் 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 பேசுது இந்த திமுக அரசு. அவனுக்கு நூறு யூடியூப்ல இருந்து நூறு அடகு வாங்கி கொண்டு சப்போர்ட் பண்றான். யோசிச்சு பாருங்க, அவன் நடத்தக்கூடிய ஒரு பள்ளியில கூட தமிழ் கிடையாது. மு க ஸ்டாலினுடைய துணைவியார் நடத்தக்கூடிய ஒரு பள்ளியில கூட தமிழ் கிடையாது, கட்டாய இது கிடையாது. இதான் நிலைமை. ஆனா இந்த அரசு நினைச்சா மாத்த முடியாதா? இவன் திட்டம் போறான். ஒவ்வொரு வருஷமும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி பள்ளி இருக்க பள்ளி ஒண்ணு இருந்ததுன்னா அந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அந்த பகுதி மக்களுக்கு கொடுக்கணும். இது அரசு கெசட்டு. ஆனா எந்த ஸ்கூல்ல கொடுக்குறான்? அது எவன் வாங்கி தரான்? விஓ பாக்குறானா, ஆர்ஐ பாக்குறானா, தாசில்தார் பாக்குறானா, ஆர்டிஓ பாக்குறானா? எவன் பாக்குறான்? கொடுக்குற கமிஷன் காசு வாங்கி பாக்கெட்டை போட்டுன்னு போயிடான். இதான் நிலைமை. இப்படியாப்பட்ட ஆட்சியை வைத்துக் கொண்டால் நாம் எப்படி நாம் எப்படி நம்ம சமூகம் முன்னேறுவது? எங்க அண்ணன் சொல்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தா என் பிள்ளைங்க புத்தகம் தூக்கி வர வேணாம், அவ என்ன நினைக்கிறானோ அவனை படிக்க வைப்பேன். அரசே வந்து ஒரு பொது உடைமை சமுதாயமாக மாறிவிடலாம். கம்யூனிசம், சோசியலிச கம்யூனிசம் சொன்ன அந்த கருத்தை எங்க அண்ணன் இன்னைக்கு ஒரு ஒரு மார்க்ஸ் ஏங்கல்ஸா, ஒரு கார்ல் மார்க்ஸா, ஒரு லெனினா, ஒரு ஸ்டாலினா, ஒரு சேகுவரா இருந்து அவன் தத்துவங்களை ஒழிக்கிறான் எங்க அண்ணன் சீமான். என் பிள்ளைங்களுக்கு வந்து கட்டணம் கிடையாது. அவன் என்ன விருப்பப்படுறனோ படிக்கணும்னு. ஏன் திமுக செய்ய முடியாதா? திமுக ஒரு உத்தரவு போட செய்ய முடியாதா? அண்ணா திமுக ஒரு உத்தரவு போட செய்ய முடியாதா? ஏண்டா நீங்க செத்து போனீங்கன்னா என்னத்துல வாரின்னு போவீங்க? எவ்வளவு தாண்டா வாரின்னு போவீங்க? ஜெயில எம்ஜிஆர் செத்தாரு, என்னத்தை வாரின்னு போனாங்க? ஜெயலலிதா செத்தாங்க, என்னத்தை வாரின்னு போனாங்க? ஏன் கலைஞர் செத்தாரு, என்னத்தை வாரின்னு போனாரு? அடுத்து நீங்களா செத்தீங்கன்னா என்னத்தை வாரி? இந்த பணத்தை எங்கடா போட்டு புதைப்பீங்க? அது மக்களுக்கு கொடுக்கலாம், மக்களுடைய வளங்களுக்கு பயன்படுத்தலாம், மக்களுடைய நலனுக்கு பயன்படுத்தலாம். விவசாயம் பண்ண முடியாம கோமணத்தோடும் நடுத்தரும் உருட்டு பிறகு டெல்லி நம்ம விவசாயிங்க அசிங்கப்படுறாங்க. அது உங்க கண்ணால பாக்கலையா? காதால கேட்கலையா? உங்களுக்கு சூடு சொன்ன இல்லையா? இருக்காது. ஏன் இருக்காது? எனக்கு எங்க அப்பன் அப்பனா இருந்தா அவனுக்கு சூடு வரும், சொரணம் வரும். இந்த தமிழக மக்களுக்கு நீ அப்பா கிடையாது. ஏன்னா நீ பூர்ண தெலுங்கு. அதனால என்ன, தமிழை எப்படி குட்டி சாவானாலும் உனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. முல்லை பெரியார் அணை பிரச்சனை வந்தான்னா, காவிரி பிரச்சனை வந்தான்னா, இல்ல மேகதாது அணை பிரச்சனை வந்தான்னா, என்னைக்காவது அதை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணிக்கிறியா? என்னைக்காவது எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணிருக்கிறியா? ஏன்னா உன் பிரச்சனை அது கிடையாது. தமிழ்நாடே சுடுகாடா போனாலும் திமுக அதிமுக பிரச்சனை கிடையாது. அவங்களோட பிரச்சனை அவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும். பாருங்க, நினைச்சு பாருங்க. பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கு பிணையில இருக்கிறார். எவாவேலு சொத்து குவிப்பு வழக்கு பிணையில இருக்கிறாரு. அப்புறம் செந்தில் பாலாஜி முறைகேடு, அரசு முறைகேடு, சொத்து குவிப்பு எல்லா வழக்கும் இந்த பிணையில வந்துட்டாரு. இப்படி காமராஜர் இருந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இருந்தாங்களா? இல்ல அதுக்கு முன்னாடி ராஜா அவர் ஆட்சி காலத்துல அந்த மாதிரி இருந்தாங்களா? எவ்வளவு முதலமைச்சர் இருந்தாங்க, யாருன்னா ஒருத்தர் பண்ணாங்களா? ஏன் கன்னிக்கதை அரவிந்த் கெஜ்ரிவாலே தான் என் மீது சுமத்தப்பட்ட பழியை நீக்கிய பிறகுதான் நான் முதலமைச்சர் ஆவன் துணிஞ்சு தன்மான உள்ள ஒரு முடிவு எடுக்கிற மானங்கெட்ட பசங்களா, உங்களால ஏன் அப்படி இருக்க முடியல? நீங்க ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறீங்க? மக்களுக்கு ஏன் நேர்மையா இருக்க மாட்டேங்கிறீங்க? உங்களால ஏன் இருக்க முடியல? ஏன்னா உங்களால இருக்க முடியாது. பொண்டாட்டியை விட அந்த அரசு பதவி தான் உங்களுக்கு முக்கியம். அதுதான் கட்டி பிடிச்சி பரலுவீங்க. என் உழைக்கும் மக்களே, தமிழக மக்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அண்ணா வந்து ஆத்து மணல திருடக்கூடாதுன்றான். ஆனா திமுக என்ன சொல்லுது? ஆத்து மணல திருடு என்று. என் அண்ணன் சீமான் என்ன சொல்றான்? இயற்கை கனிம வளம் மலை வெட்டக்கூடாது, கல்லை எடுத்து போகக்கூடாது, அப்படி இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு அது முக்கியம்னு சொல்றான். அவனுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா? இல்ல இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் தண்ணிக்கு இருக்கக்கூடிய இந்த கீழே பாக்கம் திருசூலம், கடப்பேரி, ரத்தினமங்கலம், இந்த திருமலை இருக்கக்கூடிய மலைகளை அத்தனையும் நொறுக்கி வித்துட்டான் வித்துட்டான் பல்லு வலிக்கிட்டான். இவனுக்கு ஓட்டு போட போறீங்களா? யோசனை பண்ணி பாருங்க. மழை, அதாவது நமக்கு மழை வேணும், மழை வேணும்னா மழை வேணும். அப்ப அந்த மழையை வந்து எடுக்க கூடாதுன்றான் இவன். இவன் வந்து மழையை எடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டேன்றீங்க. ஆனா மழையை வந்து கரைச்சி விற்கணும்னு சொல்றதுக்கு ஓட்டு போறீங்க. சாராயம் விற்க கூடாது அப்படின்னு என் அண்ணன் என் உறவு சொல்றான். ஆனா அவருக்கு நீங்க ஓட்டு போட மாட்டேன்றீங்க. சாராயத்தை விட்ட இந்த நாட்டு மக்களை குட்டி சோறாக்கி ஒருத்தனை கூட நல்லவன் ஆக்க மாட்டேன்னு கங்கணம் கட்டிக்கின்னு திமுக அண்ணா திமுக வேலை செய்து அவருக்கு ஓட்டு போறீங்க. இந்த நிலைமை மாறுமா? காமராஜர் தோற்கடிச்சு பாருங்க. இன்னைக்கு நியாயத்தை நீங்க பேசுறீங்க. நம்ம தானே தோற்கடிச்சான், அவன் நல்லவன் தானுங்க. இன்னைக்கு ஏங்க மோடிக்கு மோடிக்கு அவருக்கு மாலை போடுறான், அவர் ஆட்சி வரணும்ன்றான். அதே போல தானுங்க எங்க அண்ணன் சொல்லி கிடக்குறான். அது ஏங்க உங்க காதுல கேட்க மாட்டேங்குது? நாங்க எளிய தொண்டை கட்டி கட்டி கிடக்குறோம். ஏன் உங்களுக்கு கேட்க மாட்டோம்? உங்க பிள்ளைகள் தானே, உங்க வயிற்று பிள்ளைகள் தானே. நாங்க மட்டும் யாரு? நான் எப்படி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து நான் படிக்க வைப்பேன்? இவங்க சொன்னாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தால் ஐம்பத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கட்டளைகளை நிறைவேற்றுவான்னு. எந்த கட்டளை நிறைவேற்றினாங்க? நீட்டை ஒழிச்சாங்களா? நீட்டை ஒழிக்கல, மத்திய அரசு இருக்குதுன்ட்டாங்க. அப்புறம் மதுக்கடையை ஒழி பண்ணாங்க. ஒரே கையெழுத்துல மதுக்கடையை ஒழி பண்ணாங்க. மதுக்கடையை ஒழிச்சாங்களா? படிப்படியா குறைக்கிறேன்னு சொல்லிட்டு கடையை தான் அதிகரி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, குடிப்பழக்கம் கல்யாண மண்டபத்துல சாராய கடை வைக்கலன்றதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அது எங்களை போன்ற தமிழ் உணர்வாளர்கள் எங்களை நாம் தமிழர் போராட்டம் பண்ணதுனால அதை வாபஸ் வாங்கினாங்க. அப்போ சாராயம் விற்கிறதுக்கு நீங்க ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க. அது எப்படி நடைமுறைக்கு வரும்? சாராயம் விற்க கூடாதுன்னு சொல்றோம் நாங்க. எங்களுக்கு உங்களுடைய ஓட்டு போடணுமா? இல்ல ஐநூறு ரூபாய் கொடுத்து காலம் முழுக்க சாராயம் விற்பேன்னு சொல்லணும், அவனுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா? மக்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சாராயம் காசுறவனையும் நம்மளுடைய பூர்வீக மண்ணை வந்து லேண்டு போட்டு விற்கிறவனையும், அதே போல இந்த பள்ளி கல்வி தனியார் மயமாக்கணும். தனியார் மயமாகிதான். தனியார் யாரு? இதே எம்எல்ஏ, இதே எம்பி தான். திமுக இருக்கிற ஒரு எம்பிக்கு காலேஜ் இல்லாம இருக்குதா? அண்ணா திமுக இருக்கிற ஒரு எம்பிக்கு காலேஜ் இல்லாம இருக்குதா? இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிச்சானுங்க? இன்னைக்கு குளம் காணும்னு சொல்றோம், ஏரியெல்லாம் காணும்னு சொல்றோம். நீங்க பூந்தமல்லி பூந்தமல்லி ரோட்ல போனீங்கன்னா ஜேபிஆர், பனிமலர், இப்படிப்பட்ட காலேஜ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏரி, ஒரு ஒரு ஏரி அவன் மூழ்கிட்டு இருப்பான். இதே எஸ்ஆர்எம் காலேஜ் போங்க, ரோட்டு ஓரத்துல இருந்தது ஒரு ஏரி, அவன் காம்பவுண்ட் போட்டு அவன் உடனே ஆகிட்டான். இப்படி திமுக, அண்ணா திமுக போன்ற கட்சியை வைத்துக் கொண்டு மக்களுடைய வளங்களை கொள்ளையடிப்பதான் உங்களுடைய நோக்கமாக கண்டு மக்கள் செய்வதா இல்லை. மக்களுக்கு என்ன செய்தார்கள்? மக்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் எம்எல்ஏ இருக்கிறாரு, மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாரு? அரசு பள்ளி இருக்கக்கூடிய அத்தனை கழிவறைக்கும் கதவு இருக்குதா?
சிந்தித்து பாருங்க. ஒரு பள்ளியில குறைஞ்சபட்சம் இருநூறு மாணவி, நூத்தி ஐம்பது மாணவி, முன்னூறு மாணவி, ஐநூறு மாணவி படிக்கிறாங்க. ஆனால் கழிவறை எத்தனை இருக்குது? பத்து இருக்குது, ஏழு இருக்குது. மூணு வேலை செய்து நாலு வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த பதினஞ்சு நிமிடத்துல எத்தனை பெண்கள் பாத்ரூம்ல பாத்ரூம்ல வெளியே வரோம்? இது இந்த அரசுக்கு தெரியாதா? அரசு சொன்ன செய்யாதா? செய்யறாங்களா? அவனுக்கு அது நோக்கமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் செஞ்சுட்டா அவன் வாங்கி வச்சுக்கிற தனியார் பள்ளியில எவனும் வந்து சேர மாட்டான். அதனால அரசு பள்ளி இழுத்து விட்டு அவனுடைய நோக்கம். இப்படியாப்பட்டவர்கள் உங்களுடைய வாக்கா சிந்தித்து பார்க்க வேணும். என் அண்ணன் சொல்றான், நான் ஆட்சியாளர் ஏறுனா ஒரே நாள் ஒரே கையெழுத்து, என் பள்ளி என் குழந்தைகளுக்கு பள்ளியிலிருந்து கல்வி வெறும் கட்டணமே கிடையாது, அனைத்தும் இலவசம். அவங்க அத்தனை பேருக்கும் என்னால என்னால உணவு அளிக்க முடியும், அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும், வேலை வாங்கி தர முடியும். ஒரு வாய்ப்பு ஒரு வாய்ப்பு அவங்க கொடுங்க. கத்திட்டு கத்திட்டு போறோம், தொண்டை தான் கட்டிக்கிட்டு அங்க எங்க அண்ணனுக்கு கட்டி இருக்குதுன்னா இங்க எனக்கு கட்டி இருக்குது. இப்போ உண்மையெல்லாம் சொல்றேன், நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து உங்களுக்காக இருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், என்னை விட என் சமூகம் பெரியது, என் சமூகத்தை விட என் நாடு பெரியது. அப்படின்ற வகையில் தான் நாங்கள் ஒவ்வொரு நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த கட்சியில் சேர்ந்து இந்த மண்ணின் மக்களுக்காக கத்தி கொண்டிருக்கிறோம். இரவு பகல் பாரம்பரிய வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் உறவுகளே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் விலை போய் நீங்க நின்னுடாதீங்க. உண்மையாலுமே ஒரு நேர்மையான கட்சி, ஒரு நல்ல கட்சி, எழுபது ஆண்டுகள் இருக்குதாங்க. சரி, சீமான் தான் வந்து செய்யறாருன்னு பாப்போம் சொல்லி என் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.